வணக்கம், மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய நிறைய saree collections and tops collections offer பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த saree collections வந்திருக்குங்க. ஒன்லி 3 sarees 500 மட்டுமே. ஓகேங்களா? சூப்பரா வந்திருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். திருப்பூர்ல சிக்கனா காலேஜ் ரோடு மரக்கடை ஸ்டாப்ல பக்கத்துலேயே நம்மளோட ஷாப் இருக்குங்க. எதிர்த்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல்கி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கு. ஸோ கல்கி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஏற்ற மாதிரி நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. என்னன்னா எல்லா சாரியிலும் பிளவுஸ் மட்டும் வராது. சாரி 5.5 மீட்டர் சாலிடா வந்துடும். வாங்க சாரி பார்த்துடலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால நம்ம மங்களகரமா ஆரம்பிச்சிடலாம். பாத்தீங்கன்னா எல்லோ கலர் சாரியில செம்ம அழகா இருக்குங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். சாரி எல்லாமே நல்ல பிரீமியம் குவாலிட்டி. பிளவுஸ் மட்டும்தான் வராது. இந்த சாரி வந்து அவ்வளோ சூப்பரா சாஃப்டா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி, பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். கலர்ஸ் பாருங்களேன், எல்லாமே அழகா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரியில royal blue colour butterfly sarees ma'am. Blouse மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகான சாரி மேம். ஜார்ஜெட் பூனம் சாரியில பிங்க் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரெட் கலர்ல லீஃப் டிசைன்ஸ் போட்டிருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. சாரி வந்து 5.5 மீட்டர் வந்துடும். நிறைய சாரீஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம 60 சாரீஸ் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு எல்லோ கிரீன் கலர்ல மேம். இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி. இது பாத்தீங்கன்னா கலம்கரி பேட்டர்ன்ல வேற லெவல்ல இருக்கு மேம். சாரி சூப்பரா இருக்கு. அருமையான ஒரு பிளாக் ரங்கோலியில இந்த டிசைன்ஸ் வரும்போது ரொம்பவுமே அழகா இருக்கு. சாரியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்துடும். பிளவுஸ் மட்டும் தான் வராதுங்க. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு நல்ல ஒரு கிரீம் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்துடும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு WhatsApp பண்ணுங்க. உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸ் நிறைய பேர் கேக்குறீங்க, அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா அப்படியே விட்டுறீங்க. அடுத்த கஸ்டமருக்கு எங்களால கொடுக்க முடியாம போயிருது. வேணும்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க, வேணாம்னா வேணாம்னு நீங்க சொல்லிடுங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி லைட் எல்லோ கலர்ல ரொம்ப அழகா இருக்கு. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்குங்க. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு பர்பிள் கலர்ல மேம். ரொம்ப அழகு, ரொம்ப அழகு சாரி. ஜார்ஜெட் பூனம் சாரியில இங்க பர்பிள், இங்க வந்து ஒரு கலம்கரி பேட்டர்ன், இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளவர். ஸோ வாவா இருக்கு சாரி. சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துடும். இப்படி போடும்போதே தெரியும் சாரியோட மீட்டர் என்ன உங்களுக்கு அப்படின்றது பாருங்க. எவ்வளவு பெருசா அழகா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லுமே இப்படிதான் இருக்கு. 3 சாரியை நீங்க எடுக்கும்போது 500 ரூபா மட்டும்தான். அழகான ஒரு பிரவுன் ஷேடு மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் எல்லா சாரியும் ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். ஏன்னா எல்லாமே ஓப்பன் வியூ காமிச்சா உங்களுக்கு எந்த சாரி கலர்ஸ் வேணுன்றதை நீங்க அழகா டிசைட் பண்ணிக்கலாம். சாரியில பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துடும். பிளவுஸ் மட்டும் வராது. இந்த கலர்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஆஃபீஸஸ்க்கு சிந்தட்டிக் சாரி தான் நான் கட்டுவேன் அப்படின்னா நீங்க அதெல்லாம் சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியா ப்ரீமியமா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு மல்டி கலர்ஸ் மேம். ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு அப்படியே காட்டுற பாருங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரா யூனிக்கா இருக்கு. ஃபுல் டிஜிட்டல் பிரிண்டட்ல ஜார்ஜெட் பூனம் சாரி மூணா நீங்க எடுக்கும்போது 500 ரூபா மட்டும்தான்.
Light baby pink ma'am. Saree ஃபுல்லா ஒரு லீவ்ஸ் டிசைன்ஸ்ல ஜார்ஜெட் பூனம் சாரி. சாதா பூனம் சாரி எல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி சாரி. பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. இந்த சாரியை நீங்க வீடியோல பாக்கிறதோட நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அழகா இருக்குங்க. மூணு சாரி 500 ரூபாய். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கருப்பு கலர்ஸ். இந்த கலர்ல வர்ற ஃபிளவர் பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா வந்திருக்கு. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். ஜார்ஜெட் பூனம்ல இந்த மாதிரியான ஒரு பிளாக் கலர்ஸ் வரும்போது ரொம்ப அழகு. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, பிளாக் கலர்ஸ் வந்துச்சா? வந்துச்சு மேம். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பிளவுஸ் மட்டும் தான் வரல. ஜார்ஜெட் பூனம் மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல மேம். இது பாருங்க, சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரி. கலரே வேற லெவல்ல இருக்குல்ல. நிறைய சாரீஸ் இருக்குங்க மேம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அழகான சாரி, ரொம்ப ரொம்ப அழகு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரியா நீங்க எடுத்தீங்கன்னா 500 ரூபா மட்டும் தான். ஃபேப்ரிக் வெரைட்டி வெரைட்டியா வந்திருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா? இது பாருங்க, ப்ரோசால புசி ப்ரோசா சாரீஸ் வேற லெவல் மேம். நல்ல ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல ராயல் ப்ளூ அண்ட் வந்து பார்டர் பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ஸ். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில சூப்பரான டார்க் மெரூன் கலர் மேம். இது வந்து மெரூன் கலர்ல ஒரு எல்லோ கலர் ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரியா நீங்க எடுக்கும்போது 500 ரூபாய் மட்டும் தான். அழகான ரெட் கலர் சாரி மேம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ரெட் கலர் சாரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியில உங்களுக்கு பிளவுஸ் மட்டும் தான் வராது. சாலிடா 5.5 மீட்டர் உங்களுக்கு வந்துரும். நல்ல ஒரு நல்ல உடம்பு இருக்கவங்க கட்ட முடியாது. ஸோ நார்மலா உடம்பு இருக்கவங்க கூட சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். டெய்லி ஒரு சாரி வேர் பண்ணிக்கலாம். மூணு சாரி 500 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ் மேம். எல்லோ கலர்ல இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு அழகா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு pink colour ma'am. Georgette Poonam saree. மூணு சாரி 500 ரூபாய். சூப்பரான கலர் மேம். ஒரு டிசம்பர் கிரீன் கலர்ல ஜார்ஜெட் பூனம் சாரி. இந்த சாரி நீங்க வீடியோல பார்க்க கூட நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய். அழகான கலர்ஸ் மேம். ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர்ஸ் நேர்ல பார்த்தா ரொம்ப பிடிக்கும். லைட் கலர்ஸ்ல அழகா ஒரு leaves designs and flower patterns போட்டிருக்கு. சாரி வந்து அவ்வளோ ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. மூணு சாரி 500 ரூபாய். அழகான ஒரு பர்பிள் கலர்ஸ் மேம். ஃபிளவர் பேட்டர்ன்ஸ்ல இந்த கலர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு சோல்ட் ஆகக்கூடிய ஒரு கலர்ஸ். பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். ரொம்ப அழகான கலர்ஸ் மேம். பீட்ரூட் பிங்க் கலர்ஸ்ல இந்த ஃபேப்ரிக் பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் அவ்வளோ சூப்பரா ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. ஓவர் இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் நேர்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கான டிசைன்ஸ், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இதுல பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பிளவுஸ் மட்டும் வரல மேம். இந்த சாரி நம்ம தனியா எடுக்கும்போது 750க்கு நம்மளே கொடுத்துட்டு இருந்தோம் சாரி. பிளவுஸ் மட்டும் இல்லைன்றதுனால மூணு சாரி 500 கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் பாருங்க மேம். ரொம்ப அழகான ஒரு பிஸ்கட் கலர்ஸ். இதுல வந்து ரெட் கலர்ல ஒரு ஃபிளவர் போட்டிருக்கு. ஸோ இதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் போடும்போது நல்லா இருக்கும். ஆக்சுவலா நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்துடும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய். டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ரொம்ப அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய்.
Sandal with olive green colours ma'am. இந்த டிசைன்ஸ் அவ்வளோ யூனிக்கா இருக்கு. நல்ல பிரீமியமான கலெக்ஷன்ஸ். டிசைன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது ma'am. Fabric georgette பூனம் saree ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? மூணு saree 500 ரூபாய். ரொம்ப சூப்பரான கலர் மேம். டிஜிட்டல் பிரிண்டட்ல நல்ல ஒரு பிரீமியமான சாரீஸ். இதுல பிளவுஸ் மட்டும் தான் வராது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் என்ன அழகா இருக்கு அப்படின்னு. சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு saree 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில சூப்பரான ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ஸ் மேம். அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. இந்த கலர்ஸ் நீங்க வந்து வீடியோல பார்க்கறதோட நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு saree 500 ரூபாய். அழகான ஒரு bottle green colours ma'am. Flowers பாருங்க, எவ்வளவு பெருசு பெருசா இருக்குன்னு. ரொம்ப அழகா இருக்கு. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் சாரியில saree ஃபுல்லுமே ஒரு சாட்டின் அண்ட் சில்வர் கம்பி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. Saree பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு சாரியை நீங்க எடுக்கும்போது 500 ரூபாய் மட்டும்தான். ஃபேப்ரிக் வேற லெவல் மேம். இது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம்லயே ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாருங்க. கலர்ஸ்லாம் செம்ம. ரெட் வித் எல்லோ கலர்ஸ்ல வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியுமே வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தா இருக்கு. மூணு saree 500 ரூபாய். அழகழகா வந்திருக்கீங்க ma'am. Light weight chiffon saree. இது வந்து ஷிஃபான்ல நல்ல பிரீமியமான saree. So இதுல ரெட் கலர்ல ஒரு பிளவுஸ் போட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துடும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு saree 500 ரூபாய். அழகான ஒரு மெட்டல் ஷிஃபான். மெட்டல் ஷிஃபான்னா பிளாக் ரங்கோலி. இதை நான் உங்களுக்கு மாத்தி போட்டுட்டேன். ஸோ அப்படியே பாத்துக்கோங்க. இதான் கீழே வரும். இது saree ஃபுல்லுமே ஒரு கிரே கலர்ல, ராயல் ப்ளூ கலர்ல உங்களுக்கு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் இந்த மாதிரி வந்துரும் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதை உங்களுக்கு நான் சிங்கிளா காட்டுறேன் பாருங்க. இப்படி வரும் டிசைன்ஸ். செமையா இருக்குல்ல? இந்த சாரியில பிளவுஸ் மட்டும் வராது. மூணு saree 500 ரூபாய். வேற லெவல் மேம் இந்த saree. அவ்வளோ அழகு. நல்ல ஒரு பிங்க் கலர்ல இங்க லைட் பிங்க் கலர். இது ஃபுல்லா ஒரு சாட்டிங் வந்திருக்கு. ஸ்டார்டிங்ல வர்ற சாரீஸ் எல்லாமே ரேட் ஜாஸ்தி. ஸோ அது பாத்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். இங்க வந்து டார்க் கலர், இங்க வந்து லைட் கலர் மேம். Saree வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு பாருங்க, அந்த டிசைன்ஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு. அருமையா இருக்குல்ல? சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு saree 500 ரூபாய். செம்ம கலர் மேம். ரொம்ப சூப்பரான கலர்ஸ். ஓவா இருக்குல்ல? ப்ளூ கலர்ல. வா ஓ, செம்ம ஜார்ஜெட் பூனம் saree. என்ன சொல்றது, அவ்வளவு அழகா இருக்கு. மூணு saree 500 ரூபாய். சூப்பரான colour ma'am. Dark sandal colours ஓவா இருக்கு. செம்ம கலர்ஸ், டிசைன்ஸ், ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. சூப்பரான இந்த saree மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். ரொம்ப ஃபிளார்லாம் வேண்டாம், எனக்கு யூனிக் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா செம்ம கலர் மேம். நல்ல ஒரு ப்ரௌன் ஷேட்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் saree, மூணு saree 500 ரூபாய். ஃபேப்ரிக் எல்லாமே தொட்டு பார்க்க பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குங்க மேம். நல்ல ஒரு லைட் கனகாம்பர பிங்க் கலர்ஸ், ரொம்ப சூப்பர். கனகாம்பரம் ஆரஞ்சு கலர்னு சொல்லலாம். பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு saree 500 ரூபாய். இந்த கலர்ஸ் எல்லாமே லைட் கலர்ஸ் மேம். இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கார்டன் saree, double ஷேடுல வந்துரும். சூப்பரான ஒரு கலர்ஸ் இது. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. Saree வேற லெவல்ல இருக்கு மேம். இதெல்லாம் பிரீமியம் குவாலிட்டி. இதெல்லாம் சான்ஸே இல்லை. நம்ம மூணு saree 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா பிளவுஸ் வரன்ற ஒரே காரணத்துக்காக தான் கொடுக்குறோம். பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாவ், அப்படி இருக்கு மேம், செம்மையா இருக்கு. ஐயோ, ஒரு ஒரு சாரியை விட இன்னொரு சாரி அவ்வளவு அழகா இருக்கு. இந்த சாரி நல்லா இருக்கா, இல்ல இல்ல இந்த சாரி நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கு. எல்லா சாரியுமே ரொம்ப சூப்பர். இது வந்து ரெட் கலர்ல இந்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னா, செம்ம ஃபுல்லா ஒரு லீஃப் டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லுமே அழகான ஒரு ஜார்ஜெட் சாரியில இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்போது ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ் வந்துடும். 3 சாரி 500 ரூபாய். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு யூனிக். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல வர்ற சாரி, பிளவுஸ் மட்டும் வரலன்றதுனாலதான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு மேம். சாரி வேற லெவல்ல இருக்கு. இந்த கலர்ஸ் சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். செம்மையா இருக்குங்க மேம். அவ்வளவு அழகான ஒரு லைட் லெமன் எல்லோ கலர்ல ரெட் கலர். எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் வந்து சூப்பர். பார்டர் பாத்தீங்கன்னா சாட்டின்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் மட்டும் தான் உங்களுக்கு வரல பாருங்க. சாரியுமே வந்து அவ்வளோ சூப்பரா ஸ்மூத்தா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஜார்ஜெட் பூனம்ல சாட்டின் பார்டர்ல வந்தா என்ன ரேட்டுன்னு ரெகுலரா சாரி வேர் பண்றவங்களுக்கு தெரியும். நம்ம நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். 3 சாரி 500 ரூபாய். வேற லெவல்ல இருக்குங்க மேம் இந்த சாரி. ஜார்ஜெட் பூனம் சாரியில என்ன சொல்றதுன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபேப்ரிக்ல ரொம்ப அழகா இருக்கு. இந்த டிசைன்ஸே பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக் டிசைன்ஸே. பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபா. ஃபேப்ரிக் தான் அப்படி இருக்கு, சாஃப்டா இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். கலர்ஸ் பாருங்க மேம், சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல இந்த மைல் ப்ளூ வரும்போது ரொம்ப சூப்பர். சாரி ஃபுல்லுமே ஒரு லீஃப் டிசைன்ஸ் போட்டிருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப சூப்பரான கலர்ஸ் மேம். இந்த ஃபேப்ரிக் ஜார்ஜெட் பூனம் சாரி, பல்லு டிசைன்ஸ் வந்துரும். 3 சாரி 500 ரூபாய்க்குல சான்ஸே இல்லைங்க. ரொம்ப அழகா இருக்கு. அழகான கலர்ஸ் மேம். நல்ல ஒரு கிரே கலர்ல flower pattern georgette Poonam saree, blouse மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப சூப்பரான கலர்ஸ், எல்லாருக்கும் பிடிச்ச கலர் பிங்க் கலர். இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. பிளவுஸ் வராதுங்க. 3 சாரி 500 ரூபாய். வாவா இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் சாண்டில் கலர்ல ரொம்ப யூனிக்கான ஒரு design georgette Poonam saree fabric. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பேஜர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் சாரியில இது பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு மைல்டான ஒரு பிங்க் கலர் சொல்லலாம். ஃபிளவர் பேட்டர்ன்ல இது வந்து கார்டன் சாரி ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா கார்டன் சாரி, நல்ல ஒரு பிரீமியமான சாரி. பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்துரும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க மேம். ரொம்ப யூனிக் டிசைன். ட்ரெண்டிங்கா ஒரு சாரி கட்டணும்னா இந்த சாரி கட்டலாம். அவ்வளவு அழகு. நேவி ப்ளூ கலர்ல சென்டர்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பிளேனா ஒரு கிரீன் கலர் வரும்போது ரொம்ப சூப்பர் மேம். ஃபேப்ரிக் தான் அதை விட அழகு. செம்ம சாஃப்டே. 3 சாரியை எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரில இதே மாதிரி இன்னொரு சாரி முன்னால நான் போட்டிருக்கேன். சோ அந்த சாரியும் பாருங்க, ரெண்டும் ஒரே கலர் தான். செம்ம அழகு சாஃப்ட். இது நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய்.
ரொம்ப அழகான ஒரு கிரீன் கலர், கிளிப்பச்சை கலர்ல ஒரு பிங்க் கலர்ல லீஃப் டிசைன்ஸ் மேம். இந்த கலருக்கு, இந்த பிங்க் கலருக்கு ரொம்ப சூப்பர் பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான் சாரி தான். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய். கலர் டிஃப்ரெண்டா வேணும் எனக்கு, கலர்ஸ் டிஃப்ரெண்டா இருந்தா ஓகே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது செம்மையான ஒரு olive green colours ma'am. Flower pattern போட்டிருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய். செம்ம மேம். பிளவுஸ் மட்டும்தான் இல்ல, இந்த சாரி வந்து அவ்வளோ சூப்பரா ஸ்மூத்தா அழகா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சில்வர் கம்பெனில குட்டி செக்குடு போட்டு வந்திருக்கு. நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலா இந்த சாரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸோட வந்து 750 கொடுத்துட்டு இருந்தோம். சாரி பிளவுஸ் இல்லைன்றதுனால மூணு சாரிக்கு 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சாரியா நீங்க எடுக்கும்போது 500 ரூபாய் மட்டும்தான். கலர்ஸ் தான் வேற லெவல்ல இருக்கு. செம்ம கலர்ஸ். இதுல ரெட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நிறைய சாரீஸ் நம்ம போட்டிருக்கோம். இந்த ஃபேப்ரிக் ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ரொம்ப அழகா இருக்கு. மூணு சாரி 500 ரூபாய். சூப்பரான ஒரு ஃபேண்டா கலர் மேம். ரொம்ப அழகா இருக்கு. நல்ல சாஃப்ட் பூனம் சாரியில ரொம்ப சூப்பர் பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். மேம், சாரி எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கை போடுங்க. வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்க. புதுசா பார்த்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட்ல சொல்லுங்க சாரி எப்படி இருக்குன்னு. புதுசா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நம்ம நிறைய போட்டுட்டே இருப்போம். Thank you.